என்னோட லைஃப்ல நான் வெயிட்டே போட்ட சரித்திரமே கிடையாது.
அது வந்து டெலிவரிக்கு அப்புறமா தான் நான்
ஆமா, டெலிவரிக்கு அப்புறம் நான் ஒரு 74, 75 அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு திருப்பி.
இறக்கிட்டீங்க மொத்தமா நீங்க.
ஆமா, அந்த டிராவலிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுல எல்லாம் எனக்கு அந்த எதுவுமே ரொம்ப பெயின்ஃபுல்லா எதுவுமே இல்லை. Because நான் பேபியை ஃபீட் பண்ணிட்டு, நான் பேபியை ஃபீட் பண்ணணும்னா நான் நல்லா சாப்பிடணும்.
ஆமாமா. நீங்க நல்லா சாப்பிடணும். கரெக்ட்.
ஸோ மத்தவங்க ஆமா, ஸோ அதுல எல்லாமே இல்லை.
அந்த நியூட்ரிஷன்ஸ் வந்து குழந்தைக்கு அப்பதான் கிடைக்கும். ஆமா.
பட் அந்த வெளியில இருக்கிறவங்க சொல்லும் இல்லையா,
அஃப்கோர்ஸ், ஏன்னா அத நீங்க வெளிய இருந்து நம்மளே பார்க்குறோம். வெளிய பார்க்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள், அதுவும் ஒரு சோசியல் பெர்சனா இருக்கும்போது எல்லாருக்கும்
ஆக்சுவலி என்ன விஷயம் தெரியுமா, எனக்கு டைரக்டா பாதிக்க மாட்டேன். மத்தவங்க இப்ப ஹஸ்பண்ட் வந்து இப்படி அவங்க வந்து டல்லா இருக்கும்போது தான் நாமளும் நினைக்க, எதுக்கு நான் என்னோட பாடி நான் சாப்பிடுறேன், என்னோட குழந்தைக்கு ஃபீட் பண்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஃபேமிலி
இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு இப்ப ஹீரோயினா இல்லைன்னா அந்த வெல் மெயின்டைன்ட் அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கணும். இது யாருக்குமே நம்ம தொந்தரவு பண்ணல.
கரெக்ட்.